Lok Sabha தேர்தலுக்கான எலெக்ஷனுடைய ரிசல்ட்டை இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. தமிழகத்தில் திமுக யாருமே எதிர்பார்க்காத வகையில் 40க்கு 40 வெற்றி பெற்று ஒட்டுமொத்த கட்சியுமே உடச்சி தள்ளியிருக்காங்க. திமுக மட்டுமே 40 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. ஸோ என்னால் நீ கேட்ட, ஒன்னால் நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக நின்ன அதிமுக, பாஜக, அப்புறம் நாம் தமிழர் கட்சி எல்லாமே ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாமல் ஒட்டுமொத்தமாக திமுகட்ட அடி பணிச்சிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக திமுக இப்போ ஜெயிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்தியாவில் இந்த முறை மீண்டும் மோடி வேணும் மோடின்னு சொல்லிட்டு இருந்த பிஜேபி இந்தியாவில் பல இடங்களில் ஜெயிச்சிருக்காங்க. 2014 இருக்கட்டும், 2019 இருக்கட்டும், ரெண்டு முறையுமே பிஜேபி ஜெயித்தாலும் கூட அப்போ இருந்த அளவுக்கு இப்போ அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஜெயிச்சும் கூட தோல்வி விளிம்பில் தான் இப்போ பாஜக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கண் பிதுங்கி போயிருக்காங்களாம். காங்கிரஸ் தோத்துட்டோன்னு நினைக்கலாம், ஆனால் காங்கிரஸ் இப்போது மிக மகிழ்ச்சியில் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, பிஜேபி 2014 2019 ஜெயிச்சப்போ தனிச்சு நின்று கிட்டத்தட்ட ஒரு 270 தொகுதிக்கு மேலே ஜெயிச்சு அவங்க ஆட்சி அமைச்சாங்க. ஆனால் இந்த முறையும் கூட பிஜேபி சொல்லப்போனால் 297 தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. அதனால் வெற்றி வாகை சூடிட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் 297ல் பிஜேபி தனிச்சு நின்று ஜெயிச்சிருக்கிறது வெறும் 245 தான். அதே மாதிரி காங்கிரஸ் தனிச்சு நின்று ஜெயிச்சிருக்கிறது 230. ஸோ மீதி எல்லாமே பிஜேபி கூட்டணி வச்சு தான் இப்போ ஜெயிச்சிருக்காங்க. ஒருவேளை அந்த கூட்டணியை வைத்து அவங்க ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ எளிது கிடையாது. அந்த கூட்டணியில் இப்போது காங்கிரஸ் உள்ள போது எதுவும் வேலை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் பக்கம் தாவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி காங்கிரஸ் பக்கம் தாவிட்டாங்க அப்படின்னா காங்கிரஸ் மெஜாரிட்டிக்கு வந்துடும். அதனால பிஜேபி இந்த முறை இந்தியாவில் ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்ட தவிப்பில் மோடி அவர்கள் இருக்காரு. ஸோ கண்டிப்பாக மோடி அவர்கள் மூணாவது முறை ஆட்சி அமைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பிஜேபியுடைய தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாருமே வெறித்தனமாக காத்துட்டு இருந்தாலும் கூட பிஜேபியில் இப்போது மிகப்பெரிய ஒரு கலவரமே வெடிச்சிருக்கு. நம்மளால் ஆட்சி அமைக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற உச்சக்கட்ட பதட்டத்தில் மிகப்பெரிய ஒரு கண்ணீரோட மோடி அவர்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காராம். ஸோ கண்டிப்பாக இப்போது மோடி அவர்கள் அதிகமான இடங்களை ஜெயித்தாலும் கூட வெற்றி வாகையை சூட முடியலையே அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ஏக்கத்தோட இப்போ அவர் தவிச்சிட்டு இருக்காராம். ஸோ உண்மையிலேயே இந்த முறை யார் ஆட்சி அமைச்சா கண்டிப்பாக இந்தியாவுக்கு நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.